ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாம் இப்போ என்ன செய்ய போகிறோன்னா cauliflower fry, gobi fry. இந்த cauliflower fry செய்ய நமக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்ப்போமா? முதல் காலிஃப்ளவர், மிளகுத்தூள், மஞ்சள்தூள், நல்ல மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பெருஞ்சீரகத்தூள், garam masala and tomato sauce, அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன் மாவு, உப்பு, பொரிக்க தேவையான எண்ணெய். முதல்ல நம்ம என்ன செய்யணும், காலிஃப்ளவரை முழு காலிஃப்ளவர் சின்ன சின்னதாக, ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது காலிஃப்ளவரை நம்ம வந்து கொஞ்சம் சூடு உப்பு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி, உப்பு இதை பற்றி லைட்டாக கொதி கொதிக்கணும்னு ஒரு டூ செகண்ட் வச்ச போதும். கொஞ்சம் லைட்டாக சூடு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் துண்டுகளை போட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் வச்சா போதும். ஒன்றா வச்சு நம்ம அதை வெளியே எடுக்கணும். அப்போ காலிஃப்ளவரில் இருக்க அந்த புழு ஜேம்ஸ் எல்லாம் அழிஞ்சிடும். அடுத்து காலிஃப்ளவர் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கணும். அதில் ஈரப்பதத்தெல்லாம் எடுத்துடணும். எடுத்து கொஞ்சம் ஃபேனில் போட்டு காய வச்சாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தண்ணி ஒரு துணியில் போட்டு நம்ம துணி வச்சு ஒத்தி எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ஒரு பாத்திரத்தை நமக்கு எடுத்து வச்சுட்டு தேவையான பொருள் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், நல்ல மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, அப்புறம் உப்பு, இவ்வளோத்தையும் போட்டு நல் நன்கு மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் இருக்குல்ல, அந்த காலிஃப்ளவர் போட்டு நன்கு கலக்கணும். கலக்கிட்டு கொஞ்சம் கார்ன் மாவு, அரிசி மாவு, மைதா மாவு, இந்த மாவு எதுக்கு சேர்த்துக்கணும், கொஞ்சம் கர கொஞ்சம் ஒரு முறுமுறு டைப்பாக இருக்கணும். அதுக்கு வேணால் சேர்க்குறோம், அது உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் கண்டிப்பாக கார்ன் மாவு சேர்க்கணும் இல்லை, அரிசி மாவு மட்டும் சேர்த்தாலே போதும்.
இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த மாவு கம்மியாக இருந்த மாதிரி தோணுது.
அடுத்து நம்ம மாவு அது வந்து பொரிக்க தக்கன இல்லாட்டிங்க லைட்டாக வெள்ளம் தெளிச்சுக்கோங்க.
அதனால நான் கொஞ்சம் அரிசி மாவும் மைதா மாவும் ஆட் பண்ணேன்.
அதுக்கு ரொம்ப தெளிச்சிடாதீங்க, லைட்டாக தெளிச்சா போதும்.
அடுத்தது இது கூட நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்க்கணும்.
தெளித்து நாங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள்.
இந்த டொமேட்டோ சாஸ் வந்து நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் ஒரு புளி ஒரு புளிப்பு டொமேட்டோ சாஸ் உங்களுக்கு தெரியும்ல, அது புளிப்பு சுவைக்காக கொஞ்சம் லேட்டாக தான் ஆட் பண்ணுறேன்.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ல நம்ம நாங்கள் எவ்வளோ மேக்ஸிமம் க
அதை ஆட் பண்ணுங்கள். அதுக்கு நான் எனக்கு கொஞ்சம் கம் மிளகா பொடி கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் அது மிளகு பொடி மஞ்சள் பொடி லைட்டாக போட்டேன். இப்போ நீங்களும் உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் மர கலக்கி வச்சப்பறம் உங்களுக்கு தெரியும்ல எந்த என்னெல்லாம் கம்மியாக இருக்குன்னா அதை அதை கூட ஆட் சேர்த்துக்கோங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
நம்ம இப்போ கல இந்த கலக்கி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை கொஞ்சம் ஃபைவ் செகண்ட் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்போ அதில் ஒரு இது இந்த மசாலாலாம் காலிஃப்ளவர் இறங்கியிருக்கு. நம்ம அடுத்த அடுப்பை பற்ற வச்சு காலிஃப்ளவர் பொரிக்க தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் ஊ எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. காலிஃப்ளவர் பொரிக்க எண்ணெய் யூஸ் பண்ணால் போதும்.
அடுத்து எண்ணெய் நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேவரில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. காய வச்சப்போ ஒரு மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிங்க. ரொம்ப நான் ரொம்ப மீடியம் ஃப்ளேவரில் இருந்தப்போ தான் ஒத்த சைடு வந்து ம மறு சைடு மறைச்சி போடுங்க, மறு சைடு வந்து இந்த சைடு மறைச்சி போடுங்க. அப்படி மாறி மாறி ஒரு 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 கோல்டு ஒரு கோல்டு கலர் வந்ததும் ஒரு ரெட்டிஷ் அண்ட் ஒரு கோல்டு கலர் வந்ததும் எடுத்துக்கோங்க. அவ்வளோ நேரம் ஃப்ரை பண்ண போதும். ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், ரொம்ப ஃப்ரை பண்ண கரிஞ்சிரும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணாலே போதும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரை பண்ணி நீங்கள் இருக்க மீ மீதி இருக்க காலிஃப்ளவரை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும்போது ஒரு ரெட்டிஷ் அண்ட் ஒரு எல்லோ கலர் அந்த இது வந்தாலே போதும். ரொம்ப டார்க் கலர் வேண்டாம், வந்து இங்கே கரிஞ்சு போயிடும். அது நீங்கள் எடுத்து நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. நான் சொன்ன டெக்னிக்கில் நீங்கள் காலிஃப்ளவர் முறையில் நீங்கள் காலிஃப்ளவர் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருப்பேன். நீங்கள் இதை அடிக்கடி விரும்பி விரும்பி செய்வீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you. Happy Onam to all. Hello ஃப்ரெண்ட்ஸுக்கும் happy Onam.